தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக என்னுடைய பணிவான நன்றிகளை வணக்கங்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவே இந்த உயரிய விருதை கேப்டனுக்கு எல்லாரும் லைவ் டெலிகாஸ்ட்ல அங்க நான் அமர்ந்திருக்கும் ஒரு ஒரு நொடியும் என் மனசுல கேப்டன் மட்டும்தான் இருந்தார் வேற யாரும் இல்லை ஏன்னா அந்த இடத்தில் கேப்டன் இருந்து அந்த உயரிய விருதை வாங்கியிருந்தா அது ஒட்டுமொத்த கேப்டன் மீது அன்பு வைத்த நல்ல உள்ளங்களுக்கும் தமிழர்களுக்கும் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பெருமையா இருந்திருக்கும் ஆனா இன்னைக்கு கேப்டன் நம்ம கூட இல்ல அதனால மிகப்பெரிய பெரிய தான் அந்த விருதை நான் வாங்கினேன் ஆனா பிரசிடென்ட் கிட்ட அந்த அவார்டை வாங்கின அடுத்த நிமிஷமே அதை நான் கேப்டனுக்கு சமர்ப்பித்து விட்டேன் அந்த ஸ்டேஜிலயே அத நான் வந்து கேப்டனுக்கு சமர்பிச்சிட்டேன் அதனால நிச்சயமாக மின்னுலைகள் இருந்தே தெய்வமாக நம்ம அத்தனை பேரையும் கேப்டன் ஆசீர்வதி செய்திருக்காரு இந்த புகழ் இந்த விருது எல்லாமே கேப்டனுக்கு தான் கேப்டனுக்கு தான் கேப்டனுக்கு தான் வேற எதுவுமே நான் சொல்றதுக்கு இல்ல நீங்க வேற எதுவும் கேட்கணும்னா கேளுங்க ரொம்ப மனசு கஷ்டம் என்னால வந்து அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது அந்த வலி என்னன்றது எங்க என் கூட அங்க அரங்கத்துல இருந்தவர்களுக்கும் தொலைக்காட்சியிலே பார்த்த மக்களுக்கும் கழகத்தினருக்கும் தான் அந்த தெரியும் நீங்களும் அந்த வழியை நம்ம உணர்ந்திருக்கிறோம் இதே கேப்டன் அங்க இருந்திருந்தா கதர் வெட்டி கதர் சட்டை போட்டு த நெத்தி நிறைய திருநூறு வச்சு தமிழர்களின் பண்பாட்டை அங்க நிலைநாட்டி அந்த பெருமைக்குரிய விருதை அவர் கையில வாங்கியிருந்தா அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரமா இருந்திருக்கும் ஆனால் காலம் கிடைத்தாலும் அந்த விருதை நாங்கள் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறோம் அந்த விருதை வழங்கிய மத்திய அரசுக்கு மீண்டும் நன்றிகளை சொல்ற அது மட்டும் இல்லை அதற்கு பிறகு நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வீட்டுல விருது விருந்து கொடுத்தாங்க விருது பெற்ற பிறகு விருந்து மிகப்பெரிய அளவுல அனைத்து விருது பெற்றவர்களையும் அழைத்து சென்று ஒரு விருந்து கொடுத்தாங்க அமித்ஷா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்ற அப்புறம் அடுத்த நாள் ராஷ்டிரபதி பவன் அதே மாதிரி ஓல்ட் பிரைம் மினிஸ்டர் ஹவுஸ் அது மட்டும் இல்ல வார் மெமோரியல் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு அதாவது ஏற்கனவே போர்க்களத்திலே உயிர் நீத்த நமது வீரர்களுக்கு அந்த இடம் சமர்ப்பிக்கின்ற அந்த வார் மெமோரியல் ஹால் இது எல்லாமே விருது பெற்றவர்களை அழைத்து சென்று நேரடியாக காமிச்சாங்க அதுல நாங்களும் கலந்து கொண்டோம் அந்த பெருமை மிக்க அந்த தருணத்தை நான் கேப்டனை தான் அந்த நிமிஷத்துல நான் நினைச்சுக்கிட்டேன் அதனால இன்னைக்கு அது முடித்து நேற்று மாலை டெல்லி தமிழ் சங்கம் மூலமாக கேப்டனுக்கு மிக பெரிய ஒரு பாராட்டு விழாவை செய்தார்கள் அதற்கு உறுதியாக தேமுதிக சார்பாக டெல்லி தமிழ் சங்கத்திற்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அதே மாதிரி அங்க அத்தனை பேர் வந்தாங்க கேப்டனுடைய பேரு புகழ் அத்தனையும் அவங்க பேசினாங்க நான் ஒரு விஷயம் மட்டும் அவங்களுக்கு சொன்னேன் கேப்டன் விழா எல்லாரும் வர சாப்பிடணும் அத்தனை பேருக்கும் உணவு அரேஞ்ச் பண்ணி அந்த விழாவுக்கு வந்த அத்தனை பேரும் உணவு அருந்தி எங்களுடன் புகைப்படம் எடுத்துக்கிட்டு தான் போனாங்க அப்போ நான் வந்து தமிழ் சங்கத்திற்கு முதல் முறையாக நான் சென்றதுனால ஒரு பெருமைக்குரிய இடத்துல கேப்டன் எப்பவுமே என்ன சொல்வார் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்றுதான் கேப்டன் தமிழர்களுக்காக வாழ்ந்தவர் தமிழர்களுக்காக ஒரு இலக்கணமாக வாழ்ந்த நமது தலைவருடைய முதல் பாராட்டு விழா டெல்லி தமிழ் சங்கத்துல நடந்தது மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரிய விஷயமா நான் பாக்குறேன் எனவே நேத்து நான் பேசும்போது தமிழ் சங்கத்திற்கு டெல்லி தமிழ் சங்கத்திற்கு ஆண்டுதோறும் கேப்டன் பிறந்தநாள் அன்றைக்கு தமிழ் சங்கத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் தருவோம் அது வைந்து அங்க நலிவுற்றவர்கள் உதவி வேண்டுபவர்கள் படிப்புக்கு மருத்துவத்திற்கு திருமண உதவி அது மாதிரி விஷயமா இருந்தாலும் அவர்களுக்கு நேற்று அறிவிச்சிருக்கோம் அதனால மக்கள் அந்த சங்கத்துல எல்லோருமே அதை வரவேற்றாங்க எனவே கேப்டன் புகழ் என்னைக்கும் நிலைத்து இருக்கும் வழி இந்த கோவிலில தினம் தோறும் அன்னதானம் இது வரைக்கும் கேப்டன் மறைந்த போது பதினைந்து லட்சம் பேரு இந்த நான்கு மாசத்துல கேப்டனை கோயிலை வந்து தரிசிச்சு உணவருந்தியவர்கள் பதினைந்து லட்சம் பேர் என்று ஒரு ஒரு கின்னஸ் விருது ஏன்னா அவர் ஒரு தங்க பாதையை அமைச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு மக்களுக்காக அந்த தங்க பாதையில் தேமுதிக பயணிக்கும் அவருடைய கனவையும் லட்சியத்தையும் இந்த நல்ல நாள் சொல்ற நிச்சயம் நாம் அடைவோம் என்பதை மேல வந்து நல்ல நாள் உறுதியாக அதை சொல்றேன் அதனால நிச்சயமாக அவர் புகழ் இந்த யுகம் இருக்கும் வரை இருக்கும் அவருடைய புகழ் அனைத்து தமிழர்களுக்கும் நான் சமர்ப்பிக்கிறேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் இல்ல இன்னைக்கு வந்து கேப்டனுக்கு விருது பெற்ற உடனே இன்னைக்கு கேப்டன் கோவில அதை நம்ம சமர்ப்பிக்கிறோம் தமிழகம் முழுவதும் இருக்க எங்க மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் முடிஞ்ச அளவு தொண்டர்கள் வந்து கலந்துகிட்டாங்க ஏர்போர்ட் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகளால் ஏற்கனவே உரிய போலீஸ் கிட்ட பெர்மிஷன் கேட்டுதான் கேப்டனுக்காக அங்க இருந்து கொண்டு வருகிறோம் என்று ஒரு வரவேற்பு என்று சொன்னோம் ஆனா காவல்துறை வந்து அதை சரியாக செய்ய விடாம தேர்தல் விதிமுறைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா வண்டிகளையும் டைவெர்ட் பண்ணி எல்லாரும் இங்க வந்து சேர பண்ணதுனாலதான் நேரம் ஆயிடுச்சு தலைமை கழகத்துக்கு வழிநடுக்க ஒரு மிகப்பெரிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டர்களுடைய வரவேற்பும் அதே துறை காவல்துறை கொஞ்சம் கோஆபரேட் பண்ணிருந்தா இன்னும் நாங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருப்போம் ஆனா அவங்க வந்து வாகனங்களை அனுமதிக்கல எங்கள் தொண்டர்களை அனுமதிக்கல அதனால தான் இந்த கால தாமதம் ஆனா நிச்சயமாக நாங்கள் என்றைக்குமே சட்டம் ஒழுங்குக்கு கட்டப்பட்டவங்க தான் காவல்துறையிடம் முறைப்படி அனுமதி பெற்றுதான் இன்னைக்கு வரவேற்பு நாங்க நடத்திருக்கோம் ஆனாலும் அந்த காவல்துறை எங்களுக்கு உரிய ஒரு சப்போர்ட் பண்ணல இன்னைக்கு அதனாலதான் இந்த கால தாமதம் எனவே கால தாமதத்திற்கு நாங்கள் எங்களுடைய மன்னிப்புகளை இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம் எனவே உங்க அனைவருக்குமே இன்னைக்கு உணவு ரெடியா இருக்கு அனைத்து பத்திரிகை நண்பர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் கேப்டன் கோவில போய் சாமி சாமி பார்த்துட்டு நீங்க எல்லாரும் வந்து உணவு அருந்த வேண்டும் என்று கேட்டுக்கிறேன் அவர் வாங்கின அந்த பத்ம பூஷன் விருது அந்த மெடல் புக் எல்லாமே கேப்டன் கோவில அவர்கிட்ட நான் சமர்ப்பிச்சிருக்கேன் நீங்க எல்லாரும் போய் அதை புகைப்படமாகவும் வீடியோவும் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லி நீங்க வேற எதுவும் கேட்கணும் ஜூன் வரைக்கும் தேர்தல்கள் மற்ற மாவட்ட மாநிலங்கள்ல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நாங்க பெர்மிஷன் தர முடியாது அப்படின்னு சொன்னாங்க ஆனாலும் எங்கள் தொண்டர்கள் வந்து எல்லா இருந்து வந்ததுனால அவங்க அமைதி ஊர்வலம்தான் என் வாகனத்துக்கு பின்னாடி அமைதியான தான் அவங்க ஊர்வலம் வந்தாங்க ஏன்னா கேப்டன் சன்னதியை தரிசிக்கணும் அவர் வாங்கின பத்மபூஷன் விருதை அவர் காலடியில் சமர்ப்பித்து அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும்ன்ற எண்ணம் தானே உரிய வேற எதுவும் இல்லை இருந்தாலும் காவல்துறை எங்களுக்கு அனுமதி மறுத்திருக்கிறது பரவாயில்லை தான் இந்த கால வந்து கேப்டன் இன்னைக்கு சமர்ப்பிச்சிட்டோம் நிச்சயமாக அவருடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும் ஆமா முன்னாடி முன்னாடியே நம்ம அனுமதி வாங்கினோம் பட்டு ஆமா ஆமா வரவேற்பு என்று வரவேற்புன்னு சொல்லி நம்ம அனுமதி வாங்கியிருக்கோம் பட் ஹெவி க்ரவுட் வரும்போது இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறது சகஜம்தான் ஆனா எங்க தொண்டர்கள் என்னைக்குமே ராணுவ கட்டுப்பாட்டுக்கு இணையானவர்கள் எந்த அசம்பாவிதத்திலேயோ மக்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்கோ பொது உடைமைகளுக்கு எந்த வித சேதத்தையும் எந்த காலத்திற்கும் செய்ய மாட்டாங்க அந்த வகையில ரொம்ப கண்ணியமிக்கவர்கள் எங்கள் தொண்டர்கள் என்பதை மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க ஒண்ணு இல்லை வாகனத்துக்கு அனுமதி கொடுங்கன்னு தான் அவங்க போய் கேட்டாங்க வேற எதுவும் கேக்கல ஆனாலும் ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா விட்டாங்க அப்ப ரொம்ப டைம் ஆகுது நாங்க வந்துட்டு இன்னும் இருநூறுக்கு மேல வாகனங்கள் வந்துகிட்டுதான் இருக்கு எனவே ஈவினிங் வரைக்கும் எல்லாரும் வந்து கேப்டன் தரிசிச்சுட்டு போவாங்க அப்படின்றத இப்ப சொல்றோம் எங்க இந்த கேப்டனுக்கு கிடைச்ச இந்த புகழ் யாரால கிடைச்சது கேப்டனுக்கு அமைந்த எங்களுடைய தொண்டர்களால தான் இந்த புகழே கேப்டன் அந்த உண்மை தொண்டர்களுக்கு தான் நான் டெல்லிலையும் சொன்னேன் இப்பயும் சொல்றேன் கேப்டனுடைய விருது எங்கள் ஒட்டுமொத்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைவருக்குமே இந்த விருது உரித்தாகும் கருத்தும் மேல் அன்பு வைத்த அனைத்து தமிழர்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் இதை நான் அது வந்து விருந்துக்கு தான் அழைச்சாங்க யாரெல்லாம் அவார்டு வாங்கினாங்களோ அத்தனை பேருமே போய் விருதுல கலந்துகிட்டாங்க அதுல நாங்களும் கலந்துகிட்டோம் மிக அன்பான உபசரிப்போடு வரவேற்றார்கள் மிக சிறப்பாக விருந்து அனைவருக்கும் தரப்பட்டது எனவே அமித்ஷா தேர்தலை பற்றியோ அவங்க எதுவுமே பேசல கேப்டனை பற்றி மட்டும்தான் பேசினாங்க கேப்டன் இங்க இருந்திருந்தா இன்னும் மிக சிறப்பாக இருந்திருக்கும் அப்புறம் மோடிஜி அவர்கள் சொல்லும் பொழுது கேப்டனுக்கும் அவருக்குமான நட்பை பற்றி என்னிடம் பேசினார் திருச்சியில கேப்டனை பத்தி பொதுக்கூட்டத்தில் பேசியதும் அவர் சமர்ப்பித்ததும் அவர் இறந்த கேப்டனுக்கும் அமித்ஷா அவர்களும் மோடிஜி அவர்களும் கண்டோலன்ஸ் லெட்டர் அனுப்பினது அவருடனான நட்பு இதைத்தான் வந்து மோடிஜி அவர்களும் அமித்ஷா அவர்களும் பேசினாங்களே ஒழிய அரசியல் ரீதியாகவோ இவர் எதுவுமே பேசல சரிங்களா நன்றி நன்றி நீங்க எல்லாரும் வந்து